பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மாணவர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்வதுடன் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி தூத்துக்குடியில் வஉசி கலை கல்லூரி மாணவர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது குற்றவாளிகள் மற்றும் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை அவர்கள் எழுப்பினர்.
பெண்களுக்கு மேலே 273 பேருக்கு மேலே வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை வந்து தகாத முறையில் இன்டர்நெட்டில் வெளியிட்டிருக்காங்க. இது இவ்வளோ நாள் தெரியவே இல்லை, இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. இதை வந்து தமிழக அரசு ஏன் இன்னும் கண்டுக்கிடாமல் இருக்குது? ஏன் அந்த கயோகர் மேலே வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்குன்னு தெரில. அவங்கள வந்து பாதுகாக்காமல் அவங்க மேலே உரிய தண்டனை எடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். அவங்கள குண்டர் சட்டத்தில் போடணும்னு வேண்டிக்கிறோம். இவங்க கூட எத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரில. தமிழக அரசு கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
பொள்ளாச்சி இஷ்யூவில் வந்து பெண்கள் வந்து 273 பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்கள வந்து தப்பாக வீடியோ எடுத்து அப்படி இன்டர்நெட்டில் போடுறது, அவங்கள விரட்டுறது, இதேமாரி செயலில் இப்படி ஈடுபட்டிருக்காங்க. ஒரு கேஸ் எஃப்ஐஆர் கூட போடாமல் இதனால் இப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இஷ்யூ வந்து வெளியே வந்ததுனால தான் இவ்வளோ குண்டர் சட்டத்தில் ஒரு 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இது போல் இதில் இஷ்யூவில் வந்து நிறைய பேர் சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குது. அதனால் தமிழக அரசு உடனே விரைவாக நடவடிக்கை எடுக்கணும்.
பொள்ளாச்சியில மட்டும் இப்ப இது நடக்கல சார், இந்தியா ஃபுல்லாமே நடக்குது. இப்போ அவன் இது செஞ்சது நிரூபணம் ஆயிடுச்சுன்னா உடனே அவனுக்கு ஏற்ற தண்டனை அரபு நாட்டில் கொடுக்குற மாதிரி எல்லா நாட்டிலையும் கொடுக்கணுங்கிற. ஏன்னா எல்லாத்துக்குமே பொது நீதி வேணும் இங்க. ஏன்னா எல்லாரும் பெண்கள் தான். அவங்க அவனுக்கு பெரிய பீஸ் பண்ண திருநாவுக்கரசுக்கு தங்கச்சி இருக்கு. ஏன்னா அவனுக்கு தங்கச்சி இருக்குன்னு யோசிக்கல. இதோட மட்டும் இப்ப நிக்காது, இதுக்கப்புறம் நடக்கிற எல்லாத்துக்குமே ஏன்னா அவன் தண்டனை நிரூபிச்சாலும் கண்டிப்பா அடுத்த நிமிஷமே ஏன்னா தூக்கிலிடணும், இல்லைன்னா அவனை கல்லால அடிச்சு கொல்லணும்.
அவங்களுக்கு தண்டனை சிவியராக இருக்கணும் சார். சும்மா உள்ள குண்டூர் சட்டத்தில் போட்டு வச்சிருக்கேன்னு இருக்காங்க. சிவியராக வேணும். அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் நடு ரோட்டில் வச்சு கொடுத்தாதான் சரியாக இருக்கும் சார். இதுக்காக தான் இந்த போராட்டமே நடக்குது.
ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்துச்சு. அப்போ வந்து போராட்டம் பண்ண நல்ல உள்ளங்களே சுட்டு கொன்னாங்க. இப்போ 200க்கு மேற்பட்ட பெண்களை கெடுத்து ஆபாசமா வீடியோ எடுத்து அவங்கள வந்து இப்போ குண்டா சட்டம் போட்டிருக்காங்க. இது வந்து போதாத சட்டம், இது பத்தவே பத்தாது. ஒன்று நடு சிக்னல்ல தூக்குல போடணும், இல்லை அரபு கண்ட்ரியில் நடக்கிற மாதிரி நடு ரோட்டில் வச்சு வெட்டணும், 400 ரூபாய் வெட்டணும். எல்லா பசங்களும் வந்து போராடணும். போராடினாதான் இப்போ வந்து அதுக்கு கண்டிப்பான ஒரு தண்டனை, அதிகபட்ச தண்டனை கிடைக்கணும். இந்த தண்டனை குண்டாசுங்கிறது வந்து பத்தவே பத்தாது. இன்னும் 10 நாள்ல இந்த பிரச்சனையே மறைஞ்சு போயிடும். அதுங்களாட்டியும் ஒரு இந்த 10 நாளைக்குள்ள எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு தெரியணும். நல்ல முடிவுனா தூக்கிலிடணும்.